என்னுடைய பண்ணையத்துக்கு டார்கெட் இல்லை, நான் டார்கெட் ஃபார்ம். என் பண்ணையில பல பல ஆயிரம் பேருக்கு நான் ட்ரைனிங் கொடுத்துருக்கேன். பல ஆயிரம் மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் என் பண்ணைக்கு வந்திருக்காங்க. பொதுவாக நான் வெளி நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறது இல்லை. இந்த தம்பிங்க வந்து கூப்பிட்டதுனால இன்னைக்கு வந்திருக்கேன். என்னை வந்து தேடி வந்து கூப்பிடுறவங்களுக்கு வருவேன். எந்த பண்ணையமா இருந்தாலும் உங்களுக்கு எந்த ஆலோசனையா இருந்தாலும் சொல்றதுக்கு நான் தயாரா இருக்கேன். என் பண்ணையில இன்டகிரேட்டட் organic ஃபார்ம்னு சொன்னேன். 15 வகையான பண்ணையத்தை ஒரே காம்பவுண்டுக்குள்ள செய்கிறேன். அதை 90% எங்க குடும்ப உறுப்பினர்களை கொண்டு மட்டுமே செய்கிறேன். அதனால்தான் நான் ஒரு integrated organic and family farmer சொல்றேன். இங்க நான் அதிகமா பேச முடியாது. நான் வந்து மைக்கு பிடிச்சி பேசுற பழக்கம் இல்லை எனக்கு. கேள்வி கேட்டா பதில் சொல்லுவேன். விவசாய நிகழ்ச்சிங்கிறது இன்ட்ராக்ஷனா இருக்கணும், கலந்துரையாடலா இருக்கணும். முன்னால இருக்கிறவங்க கேள்வி கேட்கணும், மேடையில் இருக்கிறவங்க பதில் சொல்லணும், வர்றவங்க சந்தேகங்களோட வரணும், விளக்கங்களோட போகணும். அதுதான் விவசாய நிகழ்ச்சின்னு நினைக்கிறவன். அதனால நீங்க யாராவது 2 கேள்வி கேட்டீங்கன்னா 2 நிமிஷத்தில் பதில் சொல்லிட்டு போவேன். கேட்கறதுக்கு யாராவது இருக்குங்களா? இல்ல, வேண்டாம். இதெல்லாம் இன்னும் எதிர்காலத்துல தான் இது சூடு பிடிக்கும். நான் எங்கேயுமே பேசுறது விரும்புறது இல்லை. சரி, விவசாயம்னா என்ன? விவசாயம்னா என்னங்க? விவசாயங்கிறதுக்கு ஒரு விளக்கம் சொன்னா பாருங்க. Production of crops and cattle on a farm for consumption or marketing. ஒரு பண்ணையம்ங்கிறது பயிர் வளர்ப்பும் கால்நடை வளர்ப்பும், அதை தான் அனுபவிக்கிறதுக்கோ அல்லது மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கோ விற்பனை செய்யறதுக்கோ செய்யறது தான் விவசாயம். இந்த விவசாயத்தை பல பேர் பல விதமா விளக்கம் சொல்லியிருக்காங்க. இந்த விவசாயம் 2 வகைப்படும் சுருக்கமா சொல்ல போனா. ஒன்னு organic farming, இயற்கை வழி விவசாயம். இன்னொன்னு இன்ஆர்கானிக் farming, அதாவது கெமிக்கல் ஃபார்மிங், ரசாயன விவசாயம். இயற்கை விவசாயம்ங்கிறது ரசாயனம் எதுவுமே இல்லாம செய்திட முடியும். நான் கடந்த 23 வருஷமா இயற்கை வழி விவசாயம் தான் செய்துக்கிட்டு இருக்கேன். என் காம்பவுண்டுக்குள்ள, என்னுடைய இன்டகிரேட்டட் ஃபார்முக்குள்ள ரசாயனம் கடந்த 23 வருஷமா வந்ததே இல்லை. அதே இது கெமிக்கல் ஃபார்மிங்னு சொல்றோமே, ரசாயன விவசாயம். அந்த ரசாயன விவசாயத்துல ரசாயனங்கள் கிட்டத்தட்ட ஒரு செடி வளர்றதுக்கு 16 வேணுங்கிறாங்க. அதுல macro nutrients, micro nutrients, mineral, அதாவது அப்படின்னு பலவிதமான சத்துக்கள். ஆனா இந்த ரசாயனங்களை கொண்டு விவசாயம் செய்ய முடியாது. ஏன்னா விவசாயத்துக்கு தேவையான 3 முக்கியமான அடிப்படை விஷயங்களை இயற்கை மட்டும்தான் தர முடியும். ஒன்னு பயோ கார்பன், 2 ரெண்டு ஆக்சிஜன், மூணாவது ஹைட்ரஜன். இதை எதையும் எந்த ரசாயனத்திலையும் முடியாது, கொண்டு வர முடியாது. நைட்ரஜன் சொல்ற யூரியா 78% இருக்கு நம்ம பயோமாஸ்ல. அதை நம்ம பயன்படுத்திக்கல.